வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பாடல்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் KANCHI SUNDARAMOORTHY பேசுகிறேன். இன்னைக்கான வீடியோ என்னன்னாவா, முதலில் விநாயகர் துதி, அதை தொடர்ந்து தேவாரத்தில் முதல் திருமுறை திருஞான சம்பந்தர் அருளியது தோடுடைய செவியன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி. காதுடைய சுடலை பொடி பூசியன் காதுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலரான் உனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவி பெம்மானிவனன்றே. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய. அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய. பெருநெறிய பிரமாமேவிய பெம்மானிவனன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த. திருநெறிய தமிழ் வல்லவர் வினை தீர்தல் எளிதாமே, வினை தீர்தல் எளிதாமே, தொல்வினை தீர்தல் எளிதாமே. சிவா திருச்சிற்றம்பலம்.